Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஞானியோடு சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான், மூடனுக்கு தோழனோ நாசமடைவான். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் நல்ல ஆவிக்குரிய நண்பர்களை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலம். நாம் யாரோடு அதிகமாய் ஐக்கியம் வைக்கிறோமோ அவர்களுடைய குணங்களும் சுபாவங்களும் தான் நமக்குள் கடந்து வரும். விசுவாச வீரர்களோடு நாம் ஐக்கியம் வைத்தால் நம்முடைய விசுவாசமும் வளரும். நல்ல ஜெபிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைகளோடு, தேவ மனிதர்களோடு நாம் ஐக்கியம் வைத்தால் நம்முடைய ஜெப வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். Praise God. சத்தியத்தை போதிக்கிற நபர்களோடு நாம் ஐக்கியம் வைத்தால் நாமும் சத்தியத்தை போதிக்க நமக்குள்ள ஒரு உந்துதல் உண்டாகும். Praise God. ஆனால் துன்மார்க்கரோடு ஐக்கியம் வைத்தால் அந்த துன்மார்க்க குணம் நமக்குள் கடந்து வரும். இங்கு நாம் பார்த்தோம், ஞானியோடு சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ஆவிக்குரிய தரமான நண்பர்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். உலகத்தில் நண்பர்கள் அநேகர் உண்டு. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பின்னாய் இழுக்கிற கூட்டம் பெருங்கூட்டம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு ஒத்துழைக்கிறவர்கள் சிலர் மட்டுமே. அந்த சிலரை தேடி கண்டுபிடித்து இந்த நாட்களில் வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார்.